வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC GROUP4 பொதுத்தமிழ் 50 முக்கிய வினா விடைகள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. அகத்திய மாணவர்களின் எண்ணிக்கை 12. அடுத்து அகத்தியர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததாக கூறும் செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு. அடுத்து அகநானூற்றில் 1, 3, 5, 7 என ஒற்றைப்படை எண் கொண்ட திணைப்பாடல்கள் பாலைத்திணை. அடுத்து அகநானூற்றில் 10, 20, 30, 40 அதுபோல 0 என முடியும் திணைப்பாடல்கள் நெய்தல் திணை. அடுத்து அகநானூற்றில் 2, 8, 12, 18 அதுபோல 2, 8 என முடியும் திணைப்பாடல்கள் குறிஞ்சி திணை. அடுத்து அகநானூற்றில் 4, 14, 24, 34 அதுபோல 4 என முடியும் திணைப்பாடல்கள் முல்லைத்திணை. அடுத்து அகநானூற்றில் 6, 16, 26, 36 அதுபோல 6 என முடியும் திணைப்பாடல்கள் மருதத்திணை. அடுத்து அகநானூற்றில் பாடல் தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் நோய்ப்பாடியார், ஊட்டியார். அடுத்து அகநானூற்றின் அடிவரையறை 13 31 அடிகள். அடுத்து அகநானூற்றின் இரண்டாம் பகுதி மணிமிடை பவளம். அடுத்து அகநானூற்றின் நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர்கள் வேங்கடசாமி நாட்டார், இரா வேங்கடாசலம் பிள்ளை. அடுத்து அகநானூற்றின் பாடல்களுக்கு உள்ள பழைய உரை எண்ணிக்கை 90. அடுத்து அகநானூற்றின் பிரிவுகள் 3. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. அடுத்து அகநானூற்றின் முதல் பகுதி களிற்று யானை நிரை. அடுத்து அகநானூற்றின் முதல் பதிப்பாசிரியர் வே. ராசகோபால். அடுத்து அகநானூற்றின் மூன்றாம் பகுதி நித்திலக்கோவை. அடுத்து அகநானூற்றுக்கு வழங்கும் வேறு பெயர் நெடுந்தொகை. அடுத்து அகநானூற்றுக்கு பாயிரம் எழுதியவர் இடையன் நாட்டு மணக்குடியான் பால்வண்ணத்தேவன் வில்வதரையன். அடுத்து அகநானூற்றை தொகுத்தவர் உப்பூரிக்குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மன்.
வில்வதரையன்.
அடுத்து அகநானூற்றை தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி.
அடுத்து அகநானூற்றைத் தொகுத்தவர் உப்பூரிக்குடிக்கிழார் மகனார் உருத்திரசன்மன். அடுத்து அகநானூற்றை தொகுப்பித்தவன் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி.
அடுத்து அகப்பொருள் பாடுவதற்கேற்ற சிறந்த யாப்பு வடிவங்கள் கலிப்பா, பரிபாடல், தொல்காப்பியர். அடுத்து அகராதி நிகண்டு ஆசிரியர் சிதம்பரம் வனசித்தர். அடுத்து அகலிகை வெண்பா நூலாசிரியர் சுப்பிரமணிய முதலியார். அடுத்து அசோகன் காதலி நாவலாசிரியர் அரு ராமநாதன். அடுத்து அசோமுகி நாடக ஆசிரியர் அருணாசலக்கவி. அடுத்து அஞ்சி ஓடுவோர் மீது பகை தொடுதல் தளிஞ்சி. அடுத்து அடிக்குறிப்புகளால் சிறப்பு பெற்ற நூல்கள் ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து. அடுத்து அடிநூல் ஆசிரியர் நத்தத்தனார். அடுத்து அடியார்க்கு நல்லாரை ஆதரித்தவர் பொன்னப்ப காங்கேயன். அடுத்து அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட அறநூல் திருக்குறள். அடுத்து அதியமானை சிறப்பித்து பாடிய புலவர் ஔவையார். அடுத்து அந்தகக் கவிராயர் எழுதிய உலா திருவாரூர் உலா. அடுத்து அந்தாதித்தொடை முதலில் இடம்பெற்ற நூல் பதிற்றுப்பத்து நான்காம் பத்து. அடுத்து அப்துல் ரஹ்மானின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் ஆலாபனை 1999. அடுத்து அப்பாவின் ஆசை சிறுவர் நாடகம் அரு ராமநாதன். அடுத்து அபிதான சிந்தாமணி எனும் பேரகராதியை இயற்றியவர் ஆ. சிங்காரவேலு முதலியார். அடுத்து அம்பிகாபதி அமராவதி நாடக ஆசிரியர் மறைமலையடிகள். அடுத்து அம்பிகாபதி கோவையை பாடியவர் அம்பிகாபதி. அடுத்து அம்மா வந்தாள் நாவல் ஆசிரியர் தி. ஜானகிராமன். அடுத்து அமரதாரா எனும் கல்கியின் கடைசி நாவலை பூர்த்தி செய்தவர் கல்கியின் மகள் ஆனந்தி. அடுத்து அமிர்த சாகரர் பிறந்த ஊர் தீபங்குடி. அரசுக்கு மாளிகை நாவலாசிரியர் லட்சுமி. அடுத்து அரசனால் செய்யப்படும் சிறப்பு மாராயம் எட்டு ஏனாதி காவிதி. அடுத்து அரசனின் துயில் சிறப்பை கூறுவது கண்படை நிலை வாகைத்திணை. அடுத்து அரசனுக்கு அறிவுரை கூறுவது செவியறிவுறு பாடாண்.
அடுத்து அரிகேசரி என அழைக்கப்படும் மன்னன் நின்ற சீர் நெடுமாறன். அடுத்து அரிச்சந்திர புராண ஆசிரியர் வீரகவிராயர். அடுத்து அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராயிருந்தவர் மாணிக்கவாசகர். அடுத்து அருணகிரிநாதரின் சந்தப்பாடல் நூல் திருப்புகழ். அடுத்து அரும்பை தொள்ளாயிரம் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.